உலகிலேயே பெரும் பணக்காரர்களை தெரியும், இந்தியாவிலேயே பெரும் பணக்காரர்களையும் நமக்கு தெரியும். ஆனால் இந்தியாவிலேயே அதிக நன்கொடை வழங்குபவர்களை நமக்கு தெரியுமா? அது சிவநாடார் தான். 2022 கணக்குப்படி அதானியை விட 6 மடங்கு அதிகம் நன்கொடை வழங்கி இவர் முன்னணியில் இருக்கிறார். சிவநாடார் ஒரு நாளுக்கு சராசரியாக கணக்கு போட்டோமானால் சுமார் 3 கோடி ரூபாய் தானம் செய்கிறார். இவர் இந்தியாவின் மாபெரும் பணக்காரர்களான அதானி, அம்பானியை விட இது பல மடங்கு அதிகம் தானம் செய்வதாக சொல்லப்படுகிறது. இந்திய பணக்காரர்களில் அதிகம் சம்பாதிப்பவர், விலையுயர்ந்த கார் வைத்திருப்பவர், அரண்மனை போன்ற வீடு வைத்திருப்பவர்களை விட இவர் அதிகம் தானம் செய்கிறார் என்பது இங்கு பேசுபொருளாகி இருக்கிறது. தமிழகத்தின் திருச்செந்தூரை சேர்ந்த சிவநாடார் தான் இந்தியாவிலேயே அதிக தானம் செய்திருக்கிறார். கடந்த ஆண்டு கூட 1161 கோடி ரூபாய் தானம் செய்து இவர் இந்த பட்டியலில் மீண்டும் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். கடந்த ஆண்டு விப்ரோ நிறுவனர் அசிம் பிரேம்ஜி தான் முதலிடத்தில் இருந்தார் என்றால் இந்த ஆண்டு அவர் 484 கோடி தானம் செய்து இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இந்த பட்டியலில் உள்ள பெண்களில் ரோகிணி நிலகேனி என்பவர் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். அவர் 120 கோடி நன்கொடை அளித்துள்ளார். ரிலையன்ஸ் உரிமையாளர் அம்பானி 411 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கி மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். இந்தியாவின் முதல் பணக்காரர் என்று நம்பப்படுகின்ற அதானி 190 கோடி நன்கொடை வழங்கி ஏழாவது இடத்தில் இருக்கிறார். இந்த பட்டியலின்படி பணக்காரர்கள் அதிகமாக கல்விக்கும் அதைத் தொடர்ந்து மருத்துவத்துக்கும் அதிக நன்கொடைகளை வழங்குகின்றனர் என்பது கவனிக்கத்தக்கது. சிவநாடார் பலமுறை அதிக நன்கொடையாளர்கள் வரிசையில் முதலிடத்தில் இருந்தார், இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.